ஓம் சைராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. உங்களோட சாயி உங்ககிட்ட கையேந்தி வந்திருக்காரு. இன்னைக்கு உங்ககிட்ட எதிர்பார்க்கறது அவர் ஒன்றே ஒன்று தான். நம்பிக்கையோட அவரோட கையை வந்து பிடிங்க, அது போதும். அவர் பார்த்துக்குவார். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைங்க, அவர் பார்த்துக்குவார். முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் சாய் வந்து உறுதுணையாக இருப்பார். நம்மளோட பிரார்த்தனைகள், எண்ணற்ற பிரார்த்தனைகள் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைவேறி இருக்கு. இன்றைக்கி நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சகோதரிக்காக வந்து பிரார்த்தனை பண்ணோம். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருந்திருக்கும். நம்மளோட சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரி இமயமலையில் லடாக்குங்கிற பகுதி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இமயமலையில் லடாக் வந்து எவ்வளவு உயரத்தில் வந்து இருக்குன்னு. அங்கே இருந்து சியாச்சின் போனாங்க. சியாச்சின் வந்து இன்னும் வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்திய இராணுவத்தில், இந்திய ஆர்மியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்களோட ஒர்க் வந்து பர்மனெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸாம் எழுத போனாங்க. அதுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணோம். அவங்களோட அம்மா வந்து பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேப்டனாக வந்து போய் சேர்ந்துருக்காங்க. இப்போ அவங்க அந்த வேலையெல்லாம் கிடச்சி இப்போ அவங்க அந்த தேர்வுலேயும் வந்து பாஸ் ஆகிட்டாங்க. இப்போ வந்து மேஜர் ஆகிட்டாங்க. அவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னா, அதான் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அவங்க வந்து டாக்டர் படிச்சிருக்காங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு இப்போ வந்து பிஜி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஒரு டாக்டராக இருந்து இந்திய இராணுவத்தில் வந்து பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வேலை வந்து தற்காலிக வேலையாக இருந்தது. அவங்க இப்போ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாரும் அவங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்ணோம். அவங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருந்திருக்கும். இன்றைக்கி அதுக்கான ரிசல்ட் வந்து வந்துருச்சு. தை பிறந்த உடனே ஒரு நல்ல செய்தி நம்ம சாய் குடும்பத்தில். கடினமாக யார் யாரெல்லாம் வந்து முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து சாய் வந்து உறுதுணையாக இருப்பார். அவங்களோட அம்மா வந்து பேசியிருக்காங்க. அவங்க பிரார்த்தனை பண்ணி நம்ம நிறைவேறி இருக்குது, அதுக்காக நம்ம சாய் குடும்பத்துக்கும் சாய்க்கும் வந்து நன்றி சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத முதல்ல கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
வணக்கம். நம் சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த நன்றி ஃபஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் எல்லாருமே எனக்காக ப்ரே பண்ணியிருக்கீங்க, என் பொண்ணுக்காக ப்ரே பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே நன்றி. என் பொண்ணு வந்து லடாக்கில் இப்போதைக்கு இருக்குது. அது பர்மனெண்ட் எக்ஸாமுக்காக பரீட்சை எழுதிருந்துச்சு. அதுக்காக தான் நான் ப்ரே பண்ண சொல்லியிருந்தேன். எல்லாருமே ப்ரே பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என் பொண்ணு வந்து டாக்டர் தான். அது வந்து ஃபஸ்ட்டு கேப்டனாக போச்சு. அடுத்தது இப்போ மேஜராக ப்ரொமோஷன் ஆகிருக்கு.
எல்லாருக்குமே இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். பொண்ணுங்களை வந்து யாருமே படிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் யாரும் சொல்லாதீங்க. ரொம்ப மோட்டிவேஷனாக இருங்க. எல்லா பெற்றோர்களுக்கும் நான் சொல்கிறது, எல்லா ஃபஸ்ட்டு தாய்மார்களுக்கும் நான் சொல்கிறது, உங்கள் பொண்ணுங்களை வந்து நீங்கள் டிமோட்டிவேஷன் பண்ணாமல் மோட்டிவேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களால வந்து அச்சீவ் பண்ண முடியும். நம்ம அந்த கலிகாலத்தில் இருக்கிறோம். அப்போ வந்து நம்ம பொண்ணுங்க வந்து தைரியமாக இருக்கணும். எதுக்குமே வந்து பயந்துகிட்டு இருக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே தைரியமாக இருக்கணும். அப்போ தான் அவங்களால அவங்க நினச்சதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். தப்பான எந்த வழியிலையும் போகாமல் அவங்க நம்ம பிள்ளைங்களை நல்லபடியாக நம்ம மோட்டிவேட் பண்ணி கொண்டுட்டு போகணும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என் பொண்ணெல்லாம் வந்து இப்போ சியாச்சினில் இருக்கிறது, ரொம்ப பனிமலையில் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதோட தைரியத்தினால மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அது தனியாக இருக்குது. அந்த இடத்துல தனியாக என் பொண்ணு மட்டும்தான் இருக்குது. அவ்வளோ தைரியமாக இருக்குது. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நம்ம பிள்ளைங்களுக்கு தைரியத்தை சொல்லி தரணும். பொம்பளை பிள்ளைங்க தானே அப்படின்னெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என் பொண்ணு வந்து மேலே மேலே உயரணும்னு ப்ரே பண்ணிக்கிடுங்க. அதோட வாழ்க்கையும் நல்லபடியாக அமையணும்னு ப்ரே பண்ணிக்கிடுங்க. எல்லாருமே நீங்கள் சாயப்பாவை மட்டும் நம்புங்க. ஃபஸ்ட்டு சாயப்பாவை மட்டும் நம்புங்க. அவரை பாதத்தை மட்டும் பிடிச்சிக்குங்க. வேறு எதையுமே வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாம். நெகட்டிவ் எதுவுமே யோசிக்க வேண்டாம். நம்ம நாகராஜ் தம்பி சொல்கிறது 100க்கு 100 எல்லாமே உண்மை. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதை மோட்டிவேஷன் பண்ணுறதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை இது பண்ணிங்கனாலே போதும். நமக்கு சக்திக்கு மீறினதை நம்ம சாயப்பாட்டை விட்டுறணும் அப்படின்னு நாகராஜ் தம்பி ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாங்க. அதே மாதிரியே தான் நான் என் பொண்ணுக்கிட்ட சொன்னதும், நம்ம சக்திக்கு அப்பாற்பட்டது நம்மளால் முயற்சி எடுத்தோம், எல்லா முயற்சியும் நம்ம எடுத்திருக்கோம். அதை தாண்டி என்ன நடக்கணுன்றது வந்து சாயப்பாட்டை விட்டுறணும், அவ்வளோதான் அப்படிதான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க நெகட்டிவாகவே யோசிக்கக்கூடாது. அது எல்லாருமே பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கணும். எது நடந்தாலும் சரி, நம்ம லைஃப்பில் என்ன வந்தாலும் சரி, நம்ம பாசிட்டிவாக மட்டும்தான் எடுத்துக்கணும். நெகட்டிவாக நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம நினச்ச இடத்துக்கு நம்ம போக முடியும். எல்லாருக்குமே நான் திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கிறேன், எல்லாருக்குமே நன்றி. சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி சாயப்பாவுக்கு.
அம்மா பேசுகிறத கேட்டிங்களா? அவங்க சாதாரணமான அம்மா கிடையாது. நம்ம இந்திய இராணுவத்தில் வேலை செய்கிற மேஜரோட அம்மா. பாருங்கள், நம்ம சாய் குடும்பத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, பாபா எங்கெங்கெல்லாம் வந்து இருக்காருன்னு பாருங்கள். பாபா உயர்ந்த இடத்துல எல்லாரையும் உட்கார வைப்பார். பாபா நம்பி நம்ம போனோம், நம்ம கடினமாக முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அவர் குருவாக நமக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம எதிர்கொண்டு இருக்கிற அந்த தடைகள் எல்லாத்தையும் சுக்குநூறாக உடைச்சிடுவார்.
கடினமான காலங்களில் நமக்கு வந்து துணையாக இருப்பார். மன தைரியத்தை வந்து கொடுப்பார். முழுவதுமாக நம்பணும். குடும்பத்தில் ஒருத்தங்க பாபாவை வணங்கினா கூட போதும், அந்த குடும்பமே நல்லாயிருக்கும். சின்ன சின்ன கஷ்டங்கள் வரதான் செய்யும். அது எல்லாத்தையும் தாங்குற சக்தியை அவர் கொடுத்துவார். அவரோட கையை மட்டும் பிடிச்சிக்கிட்டா போதும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வர கஷ்டம் கூட போகிறது தெரியாது. உயர்ந்த இடத்துல நம்மளை வந்து உட்கார வைப்பார். கண் கூட வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நம்மளோட சாய் குடும்பத்தில் யார் யாருக்காகலாம் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோமோ அவங்களோட வாழ்க்கைகள் அப்படியே மாறிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையும் வந்து பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கி தான் நான் வீடியோ போடுறேன். 2 நாளாக மோட்டிவேஷன் வீடியோ வந்து போடலை. ஆனால் இன்றைக்கி நான் வந்து மனசு நிறைவாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் இருக்கும் இவங்களோட பிரார்த்தனையை நம்ம வந்து பண்ணி நம்மளோட சேனலில் கேட்டிருப்பீங்க. ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும். அவங்க விருப்பப்பட்டதெல்லாம் அமையணும். அவங்களோட குழந்தைகளுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்க பெற்றோர்களோட பிரார்த்தனைகளால் நிறைவேறணும். எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து அமையும். நம்ம வந்து நம்பிக்கையோடு வந்து இருப்போம். யாரோட பிரார்த்தனையும் வந்து வீண் போகாது. பாபாவோட கையை வந்து பிடிங்க. அவர் கையேந்தி நின்றுட்டு இருக்காரு, உங்கள் முன்னாடி இருந்துக்கிட்டு இருக்காரு. ஆத்மார்த்தமாக வந்து உணருங்க, அது போதும். பாபாவை பிடிச்சிக்கோங்க, கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கோங்க. போன ஜென்மத்தில் நம்ம செய்த ஏதோ ஒரு புண்ணியத்தால் தான் இன்றைக்கி வந்து பாபா கிட்ட வந்து வந்திருக்கோம். நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இங்கே யாருமே வந்து ஆசீர்வாதம் கிடைக்காம வந்து கிடையாது. இங்கே ஷீரடிக்கு போயிருக்கலாம், போகாமல் இருக்கலாம். ஆனால் பாபா அவங்க கூட இருக்கார். அது எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். பாபாவை நம்புகிறோம்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம். ஏதோ ஒரு நல்லது செஞ்சுருக்கோம்ல, அதனால தானே சரியான ஒரு பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம எதிர்மறையாக சிந்திக்கலாமா? சிந்திக்கவே கூடாது. பாபா நம்ம கூட இருக்கார். அப்புறம் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தவங்களும் இப்போ சாய் சகோதரி பார்த்தோம் எவ்வளவு கஷ்டமான இடத்துல வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு. இந்த நேரத்துலலாம் அங்கே இருக்கிற டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குன்னு நம்மளால் இமேஜினேஷன் பண்ணியே பார்க்க முடியாது. மைனஸ் டிகிரியில் இருக்கும். ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி. அவங்க வந்து பாபாவோட கிருபையினால் அவங்க வந்து பாதுகாப்பாக வந்து இருக்கணும். பாபாவோட அருள் அவங்களுக்கு எப்போதும் இதே மாதிரி இருந்திருக்கணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஏன்னா பாதுகாப்பாக இருக்கணும். அவங்க செய்கிற வேலை எவ்வளோ முக்கியமான வேலைன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இராணுவத்தில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. நம்ம நாட்டுக்கு வந்து பாதுகாப்பாக வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. எந்த அளவுக்கு மன தைரியம் வந்து இருக்கணும் அங்கே வேலை செய்யணும் அப்படின்னா. ஆர்மியில் வேலை செய்கிறதுக்கே மன தைரியம் வந்து வேணும். அதுவும் டாக்டர் முடிச்சுட்டு வந்து போயிருக்காங்க. MBBS முடிச்சுட்டு அவங்க நினச்சாங்கன்னா எங்கெங்கேயோ வேலை பார்த்துருக்கலாம், தனியாக ஹாஸ்பிட்டல் பண்ணிக்கலாம். ஆனால் இந்திய இராணுவத்தில் போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கம் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு தைரியம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் நம்ம வந்து பாராட்டணும். நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக அவங்களுக்கு பாராட்டுகள் தெரிவிப்பதோடு மட்டும் இல்லாமல் சாயப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இன்றைக்கி சாய் சகோதரி வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு வந்து போகணும். அவங்க இன்னும் உயர்ந்த பதவிகள்லாம் வந்து அடையணும். இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அவங்களுக்காக மட்டும் கிடையாது, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய சகோதரிகள் வந்து இருக்காங்க. பொதுவாகவே அப்பாக்களுக்கு வந்து மகளை தான் வந்து பிடிக்கும். மகனை விட மகள் தான் வந்து பிடிக்கும். யாரும் பசங்களாம் தப்பாக நினச்சிக்காதீங்க, நானும் பையன்தான். ஆனால் உண்மை என்னென்னா, அப்பாவுக்கு வந்து பொண்ணை தான் பிடிக்கும். நம்ம வீட்லேயும் அப்படி தானே இருக்கோம். எல்லார் வீட்லேயும் மேக்சிமம் அப்படி தான் இருக்கும். 99% அப்படி தான் இருக்கும். அப்பாக்களுக்கு வந்து மகளை தான் பிடிக்கும், மகளுக்கு வந்து அப்பாவை தான் பிடிக்கும். உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சாய் அப்பாவுக்கு அப்போ மகள்களை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் சகோதரிகள் ஒவ்வொருத்தவங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. சாய் சகோதரிகள் தான் முக்கியமாக சாயப்பா சாயப்பான்னு சொல்லுவாங்க. சகோதரர்கள், அதாவது நம்ம பசங்க கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா குருவாக வந்து கும்பிடுவாங்க, கடவுள்னு சொல்லுவாங்க. சாயப்பாங்கிற வார்த்தையை அதிகமாக உபயோகப்படுத்துறது பெண்களாக தான் இருப்பாங்க. கட்டாயமாக சொல்கிறேன், ஆதரவற்ற பெண்களுக்கு அப்பா வந்து நம்ம சாயப்பா அப்பாவாக இருப்பார், பாதுகாப்பாக இருப்பார். உங்கள் அப்பா கிட்டே கேட்குற மாதிரி உரிமையோடு கேட்கலாம், இல்லைங்கிற வார்த்தையே வந்து வராது. மன தைரியத்தை கொடுப்பாரு, முழு சக்தியை கொடுப்பாரு, அப்பாவாக பார்த்துக்குவார். தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இதே மாதிரி நிறைய நல்ல செய்திகள் நடக்கணும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லார் வீட்லேயும் எந்த குறையும் இருக்கக்கூடாது. இந்த பொங்கல் பொங்கி இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி சந்தோஷம் வந்து பொங்கி வழியணும் நம்ம சாய் குடும்பத்தில். நிறைய நல்ல செய்திகளை இதே மாதிரி நம்மளோட வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கும். சாய் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இருங்க. கூடிய சீக்கிரமே உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற நல்ல செய்திகளையும் நீங்கள் வெளி உலகத்துக்கு இதே மாதிரி வந்து சொல்லுவீங்க. சாய் நிகழ்த்திய அதிசயத்துக்கும் அற்புதத்துக்கும் அவரோட சக்திக்கு அவரோட ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் ஒரு சாட்சியாக வந்து அமைவீங்க. உங்களோட குடும்பம் ஒரு சாட்சியாக வந்து அமையும். இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.